ஹலோ மக்களே, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்டியான ஒரு முட்டை வறுவல் செய்யலாமா? முட்டை வேக வச்சு ரெடியாக இருந்தால் போதும், மூணு நிமிஷத்தில் உங்களோட முட்டை மசாலா ரெடி ஆகிடும். வேக வச்ச முட்டைகளை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. வாணலில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். வேக வச்ச முட்டைகளை நம்ம வந்து வாணலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் மசாலா சேர்த்துக்கோங்க. பெப்பரோட காரம் தான் இதில் அதிகமாக இருக்கணும். உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது நம்ம சேர்த்துக்க போகிறது ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்க்க தேவையில்ல. கடைசியாக வந்து ஒரு கால் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா இல்லாத பட்சத்தில் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஆனால் மட்டன் மசாலா சேர்க்குறப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கலரை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையை கிள்ளி போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமுமே இந்த முட்டையை வேக வச்சுக்க போகிறோம். கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்தில் உங்களோட முட்டையோட மசாலா எல்லாமே வந்து வறுபட்டுடும். வாணலில் சேர்க்குறப்ப திருப்புறதுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தோசைக்கல்லில் வச்சிங்கன்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும் திருப்புறதுக்கு. திருப்பி அந்த மசாலா எல்லாமே நல்லா வந்து பச்சை வாசனை போன உடனே எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான முட்டை வறுவல் ரெடி ஆகிடும். கிள்ளி போட்ட சாம்பார், ரசம், லெமன் ரைஸ் இது எல்லாத்துக்குமே இந்த முட்டை வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.